ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஜித் அவர்களோட குட் பேட் அக்லி படத்தோட OTT ரைட்ஸை நெட்ஃபிளிக்ஸ் 95 கோடிக்கு வாங்கியிருக்கிறதா நியூஸ் வந்திருக்கு. அண்ட் இதே கோட் படத்தோட OTT ரைட்ஸை ஆல்ரெடி நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் வாங்கிட்டாங்க. ஸோ அது எவ்வளோக்கு போயிருக்குன்னு பார்த்தா 110 கோடி. ஸோ 15 கோடி டிஃபரன்ஸ்ல கோட் படம் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கு. அண்ட் இது ஒன்றும் சர்ப்ரைஸ் இல்லை, வழக்கமாக நடக்கிறது தான். ஏன்னா சேட்டலைட் ரைட்ஸ், OTT ரைட்ஸ்னு எல்லாத்துலேயுமே thalapathy படங்கள் தான் அதிகமாக இருந்திருக்கு இது வரைக்கும். ஸோ அது கோட் படத்துலையும் தொடருது. அதுவும் ரெண்டு படங்களோட இயக்குனரை கம்பேர் பண்ணி பார்த்தா வெங்கட் பிரபு அவர்களோட கடைசி படம் Custody flop. But Good Bad அக்லியோட director Adhik Ravichandran அவர்களோட கடைசி படம் மார்க் ஆண்டனி, அது கமர்ஷியலா மிகப்பெரிய வெற்றி. ஸோ அப்படி இருந்துமே கோட் படம் டாமினேட் பண்ணிருக்குன்னா அதுக்கு முழுக்க முழுக்க thalapathy தான் காரணம். இந்தியா ஃபுல்லா எடுத்துக்கிட்டா OTT ரைட்ஸ்ல முதல் இடத்துல இருக்கிறது புஷ்பா 2. அது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிற சீக்வல்ன்றதால 275 கோடி கொடுத்து நெட்ஃபிளிக்ஸ் அதை வாங்கியிருக்காங்க. அண்ட் அந்த படத்தோட கண்டென்ட்டை விட பாடல்கள் பயங்கரமா ரீச் ஆனதும் அதுக்கு முக்கிய காரணம். அண்ட் இந்த படத்தோட OTT ரைட்ஸை இனிமேல் எந்த படம் வந்து போதுன்னு தெரியல. அட்லீஸ்ட் thalapathy தொடர்ந்து படங்கள் பண்ணா மிந்திரத்துக்கு சான்ஸ் இருக்கு. மற்றபடி இப்போதைக்கு தமிழ் சினிமாவில இருந்து வேற ஒரு ஹீரோ இதை பீட் பண்றது கஷ்டம். ஏன்னா இப்போ OTT ரைட்ஸ்ல தமிழ் சினிமாவில் நம்பர் 1ல இருக்கிறது thalapathy தான். அதுவும் இப்போ OTTல வாங்குறத குறைச்சிக்கிட்டே வராங்க. ஸோ thalapathy 69ஓட OTT rights எவ்வளோக்கு போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போதைக்கு thalapathyயோட கடைசி படம் சொல்லப்படுறதால டெஃபினட்டா அதுவுமே ஒரு மிகப்பெரிய விலைக்கு தான் போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.